வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான காலை நேர ஓட்டிங் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த காலை நேர ஓட்டிங் முடிவுகளோட நேற்று எபிசோடு நைட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பார்த்துடலாம். இந்த காலை நேர ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல வந்து பவித்ரா 21.56% வாங்கியிருக்காங்க. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 1 லட்சத்தை கடந்துட்டாங்க. 1,00,942 ஓட்டுகள் வாங்கி கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இவங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த லேபராக இருந்துட்டு அதுக்கப்புறம் மேனேஜராக போனாங்க. அந்த மேனேஜர் அந்த இதை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மேபி அவங்க அதுக்காகவே எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க டாப் 7ல் இருந்து இருக்கணும்னு நினச்சாங்க. அது கிடைக்கலன்னா ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே போய் ஏதோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் லீடர் போஸ்ட்டும் கிடச்சிச்சு, அதையும் வந்து உடனே கெடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கு, அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய ஒரு ஆசையாகவும் இருக்குது. அது இவங்களுக்கு கிடைக்காதுங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலும் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்து சொல்ல முடியும். அதனால் முதல் இடத்துல இருக்காங்க. இவ்வளோ ஓட்டுகள் தாறுமாறாக ஓட்டுகள் விழுந்துக்கிட்டு இருக்குது. எப்படிம்மா இவ்வளோ நாள் இல்லாமல்? நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த லேபர் டாஸ்கில் கூட ஒன்றும் பெருசாக நம்ம மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு எதுவுமே பண்ணலை அவங்க. ஆனால் ஓட்டுகள் மட்டும் சரமாரியாக எப்படி விழுதுன்னுன்றது இந்த வாட்டி எல்லாருடைய ஓட்டுகளுமே புரியாத புதிராக தாங்க போயிட்டுருக்கு. சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா 19.32% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 94,943 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து அந்த லேபர் டாஸ்க்கு லேபராக வரத்துக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் நிறைய ஸ்கோப் இருக்குது. இந்த கேமை நல்லா புரிஞ்சவங்களுக்கு தெரியும், லேபராக நிற்கிறதும் முதலாளியாக நிற்கிறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. லேபராக இருந்தால் நல்லா கேம் விளாட்லாம், முதலாளியாக இருந்தால் விளையாட முடியாது அப்படிங்கிறது தான். ரொம்ப அதி புத்திசாலியால் மட்டும்தான் ஒரு முதலாளியாக இருந்தால் அந்த கேமை சூப்பராக கொண்டு போக முடியும். ஆனால் யாரால் வேணாலும் அந்த லேபராக இருந்தோம்னா சூப்பராகவே கேமை கொண்டு போக முடியும். அருண் ஸ்கோர் பண்ணுறதை பார்த்துட்டு சௌந்தர்யா அங்கே வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து யாருமே இடம் கொடுக்கல. ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா, விஷாலுக்கு ஒரு புத்திமதி போய் சொன்னாங்க. அது லைவில் காமிச்சாங்க, இதில் காமிக்கலை. விஷால் போகணுன்னப்ப, ஏய் நான் சும்மா தான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அங்கே போனால் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்னு, இப்போ இவனு ரொம்ப முக்கியம், நீ போய் உன் கேம் விளாடு, நல்லா சும்மா இறங்கி விளாடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. விஷால்கிட்ட போய் சொல்கிறாங்க இறங்கி ஒரு கேம் ஆடுன்னு, தலைவன் விளாண்டுட்டாலும் அப்படியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அடுத்த இடத்துல இருக்குது ஜாக்லின் 10.19% 50,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் அந்த ஓட்டுகளில் எந்த டிஃப்ரெண்ட்டும் வரதில்லை. வார வாரம் பார்த்தீங்கன்னா அந்த 3வது இடத்த நோக்கியே இருக்காங்க. 3 பெருசாக மேலேயும் ஏறுறதில்ல, கீழேயும் வர்றதில்ல. அந்த சௌந்தர்யா இல்லாத வாரங்கள் மட்டும் மேலே போனாங்க அப்படிங்கிறது தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து அருண்கிட்ட ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஃபைட்டு, அருண் வந்து சொல்கிறத கேட்கலை அப்படின்னதுக்கப்புறம் ஒரு இது பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு முத்துக்குமரன் நேற்று வந்து அந்த சைக்கிள் படலை விட்டாருன்னு அந்த இடத்துல முத்துவுக்கு சாதகமாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அங்கே தான் ஒரு நம்ம ஜாக்லினோட கேம் பிளேயே ஒளிஞ்சிருக்கு. ஒன்றுமே கிடையாது. முத்துவை அங்கே எல்லாருமே நின்று கார்னர் பண்ணிட்டா அவனுக்கு ஓட்டுகள் எகிரிடும். அவனை முத்துவை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்போர்ட்னஸ் அதிகமாக இருக்குது. இதை தாண்டி அவனை வந்து தனியாக கார்னர் பண்ணோம்னா வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்னு ஜாக்லின் வந்து அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத அப்படியே ஆடியன்ஸ் பல்ஸை பிடிச்சி நின்றுட்டாங்க. அவன் முத்துக்குமரன் பண்ணது தப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அவனை தனியாக நிற்க அடி வாங்க விட்டோம்னா ஸ்கோர் பண்ணிடுவான்னு தெரியும். அதனால தான் வந்து ஜாக்லின் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அருண் 10 புள்ளி தான் 49,139 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது அருணுக்கும். கண்டிப்பாக நாளைக்கெலாம் மேலே வந்தாலும் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி. இவருக்கு பாருங்கள் ஓட்டு கீழே இருக்குது மேலே இருக்குது. ஆனால் இந்த வாரம் வந்து கண்டென்ட் நல்லா கொடுக்குறாருங்க, அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த வாரம் ஃபுல்லாகவே கண்டென்ட்னா நம்ம அருண் தான். அதில் வந்து அவரை குறைச்சி மதிப்பிட முடியாது. முக்கியமாக முத்துக்குமரனை அடித்து ஒழிக்கணும்டா, அவன் இருக்கவே கூடாதுடா, அவனை காலி பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்சிதா 8.39%, 41,224 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக இவங்களுக்கு இந்த வாட்டி வந்து அந்த லீடர் பதவி போயிடும். நேற்று ராணுவக்கிட்ட ஒரு சின்ன சண்டை, அப்புறமேட்டுக்கு ஓகே அந்த ஆண்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு 7 ஆண்கள் இருக்கிற இடத்த தனியாக ஒரு பொண்ணு தான் இன்றைக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு எல்லாத்தையுமே வந்து நல்லா அடோப் பண்ணிவிட்டு அழகாக கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுத்தா அதை பண்ணுறாங்களே தவிர ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை இவங்கக்கிட்ட. அதை எடுத்து அந்த கேமை நம்ம இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு லெவலுக்கெலாம் அவங்க எப்போவுமே வரலை. சும்மா அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அதை பண்ணலாம், இது பண்ணலாம், அவ்வளோதான். பேச்சுவாக்கில் அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு போகும்போது அதை எப்படியாவது நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. அதுதான் அன்ஷிதா. அடுத்தது சத்யா 8.12%, ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 39,877. இந்த இடத்துல ரயான் இருந்தார். ரயானுடைய ஓட்டுகள் வந்து மாறி சத்யா வந்து மேலே வந்திருக்கார். நான் சொன்னேன்ல, சத்யா பொறுத்த வரைக்கும் அந்த வீக்கெண்டுக்குள்ளே ஒரு 5வது இடத்துலையே 6வது இடத்துக்கே வருவார். இப்போ சந்தேகம் எப்படி தெரியுமா வரும்?
முதல் 3 இடத்துக்கு போனால் மட்டும்தான் சந்தேகம் வரும். 5வது 6வது இடத்துல இருந்தால் சந்தேகம் வராது இல்லையா? அது வந்து சத்யா வந்து அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கான ஓட்டுகள் இப்படி மட்டுமே தான் இருக்கும். இப்போ யாருக்கும் சந்தேகம் வர மாதிரி ஒரு 30,000 40,000 ஓட்டுகள் வாங்கிட்டாருன்னா எடுக்க மாட்டாங்க. தம்பி அந்த மாதிரிலாம் நீ நினைக்கவே கூடாது சத்யா. டீமை பற்றி உங்களுக்கு தெரியாது. நல்ல ஓட்டுகள் இருந்தவனையும் அடித்து துரத்திருக்காங்க. ரெண்டாவது சீசன் பார்த்தீங்களா? ரெண்டாவது சீசனில் ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்காக நிறைய ஓட்டுகள் வாங்கின பல பேர் அடித்தாங்க. அதனால் நீங்கள் ஓட்டு வரணும்னா ஒன்றும் இல்லை. இப்போ பவித்ரா பார்க்கும்போது நமக்கு தோணுதில்ல, என்ன இவ்வளோ ஓட்டுகள் டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்களுக்கே டஃப்பு கொடுப்பானுங்க போல். சௌந்தர்யா டீமுக்கே இவங்க பவித்ரா டீம் டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாக்லின் இது வரைக்குமே எந்த ஒரு இதுவும் பண்ணலைங்க. ஆனால் இவ்வளோ இருந்த ஜாக்லின் வந்து அவங்க பண்ணாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்தது ரயான் தான் வந்திருக்காரு. 39,607 ஓட்டுகள் வாங்கி. ரயான் பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, ஒரு இவர் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா கேம் நல்லா விளாட்றாரு, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்முன்னு உக்காந்துடுறாரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எனக்கு என்ன இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஏதாவது ட்ரை பண்ணாருன்னா வேறு லெவல் வருவார் அப்படிங்கிறது தான். இப்போ அருண்லாம் பண்ணுறாருல, அந்த மாதிரி வெளியில் தெரிகிற அளவுக்கு அதே டீமில் இருக்கிற சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த கோவா டீமில், கோவா டீம் உடஞ்சி போச்சு அது வேறு. இப்போ இவங்க 3 பேரும் தான் உண்மை ஒன்றா இருக்கிறாங்க. இதில் நம்ம இவன் ஜெஃப்ரி வெளில வந்துட்டான். இவர் இருக்காரா இல்லையானே தெரியல. நம்ம அண்ணாச்சி லீடராக இருக்கார்ல ரஞ்சித்து. இப்போ இவங்க 3 பேரும் ஒன்றா இருக்கிறாங்கல்ல, இதில் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு அடையாளம் இருக்குல்ல, அது வந்து இவர்கிட்ட இல்லை. அது இருந்தால் இவருடைய ஓட்டுகள் எகிரும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அடுத்தது விஜய் விஷால் 38,545 ஓட்டுகள். அது இவருக்கு வந்து முத்துக்குமரன் மேலே ஒரு காண்டு, அந்த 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 காண்டு தான். அவர் அங்கேருந்து இங்கே முத்துக்குமரன் இல்லாத இடத்துக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இங்கே ஓடியாந்தார். அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே 2 மணி நேரத்துலேயே முத்துக்குமரன் அங்கே வந்துட்டார். என்னடா அது எங்கே போனாலும் வரானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் அதான் சொல்லிட்டேன்ல, இந்த வாரம் இவர் போகிறதுக்கு டபுள் எவிக்ஷன்னா தலைவன் காலி அப்படிங்கிறது தான். அடுத்தது தர்ஷிகா 6.52% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 32,099 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நேற்று ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. முத்துக்குமரன் மேலே என்ன காண்டுன்னு தெரியல. முத்துக்குமரன் வந்து இதுக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுங்க, அவரை வந்து சைக்கிள் ஓட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து அவங்களுக்கு வாக்குவாதம் பண்ண, அவன் சமைச்ச அவன் வண்டி ஓட்டினா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே பெரிய ஷாக்கிங் ஆக போகிறாங்க எல்லாம் எதிர்பார்க்கும் பொழுது ஜாக்லின் வந்து அது உன் விருப்பம், நீ சாப்பிட்லன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவுமே பண்ணலையே. சரி, அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் நமக்கு உண்மையாகவே நைட்டு சாப்பாடு கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசவே இல்லை. அப்புறம் நைட்லாம் சாப்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் அருண், அப்புறம் என்னடான்னு பார்த்தா அருணும் இவங்க 3 பேரும் உட்காந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் போடுறாங்க. ஸோ ராணாவும் இருக்கார். இவங்க தனியாக ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் வாய்ப்பு இல்லையே ராஜாத்தி. நான் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்னா நீங்களும் அவரும் 2 பேருமே சேர்ந்து தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதுதான் காலை நேர ஓட்டின் முடிவுகள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம மாலை நேர ஓட்டிங் முடிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.